வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான புத்தகத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். லூயிஸ் ஹே எழுதின உங்கள் உடலை குணமாக்குங்கள், அதாவது ஹீல் your பாடி. இந்த புத்தகம் நம்ம எண்ணங்களுக்கும் நம்ம உடல் நலத்துக்கும் ஒரு பெரிய தொடர்பு இருக்குன்னு சொல்லுது இல்லையா? நம்ம மனசு எப்படி நம்ம ஆரோக்கியத்தை பாதிக்குதுன்னு இது நல்லா விளக்குது.
ஆமா, நிச்சயமா. நம்ம இன்னைக்கு இதோட சாராம்சத்தை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம். அதாவது நம்ம சிந்தனை முறைகள், நம்ம மனப்பழக்கங்கள் எப்படி நோய்களுக்கு காரணமாகுது, அப்புறம் அதை மாத்துனா எப்படி குணமாக முடியும்னு லூயிஸ் ஹே சொல்றத பத்தி நம்ம பார்க்கலாம். நம்ம கிட்ட இருக்கிறது இந்த புத்தகத்துல இருந்து எடுத்த பகுதிகள் தான்.
சரி. ஆனா இந்த லூயிஸ் ஹே ஒரு மெட்டாபிசிக்கல் போதகர்னு சொல்றாங்க.
ஆமா, கரெக்ட். அவங்க கருத்துக்கள் நிறைய பேரை பாதிச்சிருக்கு. ஆனா ஒண்ணு நாம ஆரம்பத்திலே தெளிவா சொல்லிடணும். இந்த புத்தகத்துல இருக்கிறது மருத்துவ ஆலோசனைக்கு பதிலா எடுத்துக்க கூடாது. இது ஒரு பொதுவான வழிகாட்டல் தான், நம்மளோட உணர்வு ஆன்மீக நலனுக்கானது. இத மனசுல வச்சுக்கிட்டு நம்ம பேசுவோம்.
ஓகே, சரி. அப்போ இந்த புத்தகத்தோட மைய கருத்து என்ன? லூயிஸ் ஹே நம்ம எண்ணங்களுக்கும் உடல்நிலைக்கும் நேரடி தொடர்பு இருக்குன்னு சொல்றாங்க. மன சமநிலைகள் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாங்க. அது என்னது? கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
சொல்றேன். இந்த மன சமநிலைகள், அதாவது மென்டல் ஈக்விவலன்ஸ் அப்படிங்கிறது அவரோட தத்துவத்தோட அடிநாதம். அதாவது நம்ம வாழ்க்கையில நாம அனுபவிக்கிற ஒவ்வொரு விளைவுக்கும், அது நல்லதோ கெட்டதோ, ஏன் நோய்களா கூட இருக்கலாம், அதுக்கு சமமான ஒரு மன எண்ண ஓட்டம், ஒரு தாட் பேட்டர்ன் நம்ம கிட்ட இருக்குன்னு அர்த்தம். அந்த எண்ணம் தான் அந்த விளைவை உருவாக்கி அதை பிடிச்சு வச்சிருக்கு.
ஓ, அப்ப நாம என்ன நினைக்கிறோமோ அதுவாதான் ஆகுறோம்னு சொல்றீங்களா?
கிட்டத்தட்ட அப்படிதான். அவங்க மெட்டாபிசிக்கல் காரணங்கள் அப்படிங்கறத கண்டுபிடிச்சப்போ இது ஒரு பெரிய திறப்பா இருந்துச்சாம். உடல் பிரச்சனைகளுக்கும் சில குறிப்பிட்ட எண்ணங்களுக்கும் தொடர்பு இருக்குன்னு அவங்களால பார்க்க முடிஞ்சுது. இது தன்னோட நோய்களுக்கு தானே எப்படி காரணம்னு புரிஞ்சுக்கவும் மத்தவங்கள குறை சொல்றத நிறுத்தவும் உதவியா இருந்திருக்குன்னு சொல்றாங்க.
இது ஒரு பெரிய விஷயமா இருக்கே. நம்ம அனுபவங்களுக்கு நாமளே பொறுப்பேத்துக்கணுமா?
ஆமா, அதுதான் அடுத்த முக்கியமான பாயிண்ட். லூயிஸ் ஹே என்ன சொல்றாங்கன்னா, சக்தியின் புள்ளி நிகழ்கணத்தில் உள்ளது. The point of power is in the present moment. இதுக்கு என்ன அர்த்தம்னா, நாம நேத்து வரைக்கும் எப்படி யோசிச்சோம், என்ன பிரச்சனையில இருந்தோங்கிறது முக்கியம் இல்ல. மாற்றம் இந்த நிமிஷத்துல இப்போதான் தொடங்க முடியும். கடந்த கால சிந்தனைகள் முடிஞ்சு போச்சு. நாம இப்போ என்ன நினைக்கிறோம், என்ன பேசுறோங்கிறத தான் நம்ம எதிர்காலத்தை உருவாக்கும்.
ஆமா, இது கேட்கவே ஒரு தெம்பா இருக்கு.
சின்ன வயசுல மத்தவங்க சொன்னதை கேட்டு நாமளே நம்மள பத்தி தப்பா நினைச்சிருக்கலாம், தாழ்வு மனப்பான்மை இருந்திருக்கலாம். அதையெல்லாம் இப்போ கேள்வி கேட்டு மாத்த முடியும். அந்த பவர் நம்ம கிட்ட நிகழ்காலத்துல இருக்கு.
லூயிஸ் ஹே அவங்களுக்கே கேன்சர் வந்து அதுல இருந்து மீண்டு வந்த அனுபவத்தை வச்சு தானே இந்த புத்தகம் எழுதுனாங்க.
அது இந்த கருத்து எப்படி விளக்குது?
ஆமா, அது ரொம்ப சரியான உதாரணம். அவங்களுக்கு பிறப்புறுப்பு பகுதியில கேன்சர்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்க சின்ன வயசுல அனுபவிச்ச கஷ்டங்கள், துஷ்பிரயோகம் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இது ஆச்சரியமில்லைன்னு அவங்க சொல்றாங்க. ஆனா ஒரு குணப்படுத்தும் போதகரா மத்தவங்களுக்கு சொல்றத தானே செஞ்சு பார்க்க இது ஒரு வாய்ப்புன்னு நினைச்சாங்களாம்.
அப்ப அவங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கலையா? சர்ஜரி பண்ணலையா?
இல்ல, உடனே அவங்க சர்ஜரிக்கு போகல. அவங்க என்ன நம்பினாங்கன்னா, கேன்சருங்கிறது ரொம்ப நாளா மனசுக்குள்ள தேக்கி வச்சிருக்கிற மனக்கசப்பு, ரிசென்ட்மெண்டோட வெளிப்பாடு. அந்த மனக்கசப்பு உடம்ப கொஞ்சம் கொஞ்சமா அரிக்கும்னு அவங்க கருத்து. அதனால சர்ஜரி பண்ணி கட்டியை எடுத்தாலும் அந்த மனக்கசப்ப சரி செய்யலன்னா கேன்சர் திரும்ப வரும்னு உணர்ந்தாங்க.
ஓ, அப்படியா? அப்போ என்ன செஞ்சாங்க?
அவங்க வேற வழியில போனாங்க. தன்னோட மனச மாத்திர வேலையில தீவிரமா இறங்கினாங்க. ஒரு டீச்சரோட உதவியோட தனக்குள்ள இருந்த பழைய கோபம், மனக்கசப்பு எண்ணங்களையெல்லாம் கண்டுபிடிச்சு அதை நீக்க முயற்சி பண்ணாங்க. இவ்ளோ மனக்கசப்பு தனக்குள்ள இருந்திருக்குன்னே அவங்க அது வரைக்கும் உணரலையாம். மன்னிக்கிற பயிற்சிகள் செஞ்சாங்க. கூடவே உடம்புக்கும் நல்ல ஊட்டச்சத்து நிபுணரை பார்த்து உடம்ப முழுசா டீடாக்ஸ் பண்ணாங்க.
மனசு உடம்பு ரெண்டையும் ஒரே நேரத்திலயா?
ஆமா, இந்த ரெண்டு அணுகுமுறையும் மனசு சுத்தம், உடம்பு சுத்தம், 6 மாசத்துல கேன்சர் இல்லேன்னு டாக்டர் சொன்னதா அவங்க எழுதுறாங்க. இதுல இருந்து அவங்க சொல்ற முக்கிய பாடம் என்னன்னா, குணப்படுத்த முடியாதுன்னு சொல்றது பெரும்பாலும் வெளியில இருந்து மட்டும் சரி பண்ண முடியாதுங்கிறத குறிக்குது. குணமாகிறது உள்ள இருந்து, மனசுல இருந்து தொடங்கணும். அந்த நோய் ஒண்ணுமில்லாததுல இருந்து வந்துச்சு, அது ஒண்ணுமில்லாததுக்கே போகும்னு சொல்றாங்க.
சரி, இந்த மனப்பழக்க வழக்கங்கள் பத்தி சொன்னீங்க. எந்த மாதிரி எதிர்மறை பழக்கங்கள் உடம்புக்கு ரொம்ப கெடுதல்னு லூயிஸ் ஹே சொல்றாங்க? அது ஏன் முக்கியம்?
அவங்க முக்கியமா 5 விஷயங்களை சொல்றாங்க. 1 விமர்சனம், கிரிட்டிசிசம். 2 கோபம், ஆங்கர். 3 மனக்கசப்பு, ரிசென்ட்மெண்ட். 4 குற்ற உணர்ச்சி, கில்ட். 5 பயம், ஃபியர். இது வெறும் உணர்ச்சிகள் மட்டும் இல்ல, உடம்ப நேரடியா பாதிக்கிற மனநிலைகள்னு அவங்க பாக்குறாங்க. இது ஏன் முக்கியம்னா, இதெல்லாம் தெரியாமலே நம்ம கூட ரொம்ப காலம் தங்கி நம்ம ஆரோக்கியத்தை கெடுக்குது.
இதுக்கும் குறிப்பிட்ட நோய்களுக்கும் எப்படி தொடர்பு படுத்துறாங்க? ஏதாவது உதாரணம் சொல்லுங்களேன்.
சொல்றேன். இப்போ ரொம்ப நாளா மத்தவங்களையோ இல்ல தன்னையோ திட்டிக்கிட்டே இருக்கிற பழக்கம் கீழ்வாதம், அர்த்ரைட்டிஸ் வர காரணமா இருக்கலாம்னு சொல்றாங்க. கோபம் உடம்புல கொதிப்பு, எரிச்சல், இன்ஃபெக்ஷன் மாதிரி வெளிப்படலாம். ரொம்ப முக்கியமா மனக்கசப்பு, அதாவது பழைய காயங்களை மன்னிக்காம பிடிச்சு வச்சிருக்கிறது உடம்புல தங்கி அதை அரிச்சு கடைசியில கட்டிகள், ஈவன் புற்றுநோய் வரைக்கும் கூட போகலான்னு அவங்க கருத்து.
குற்ற உணர்ச்சி எப்பவும் தண்டனைய தேடும். அதனால அது வலிய உருவாக்கும்னு சொல்றாங்க.
பயம்.
ஆமா, பயம் வந்து பதற்றம், கவலை, தாழ்வு மனப்பான்மைன்னு பலவிதமா வெளிப்பட்டு ஃபைப்ரோமயால்ஜியா மாதிரி சிக்கலான பிரச்சனைகளுக்கும் காரணமாகலாம். அவங்க பார்வையில இதெல்லாம் வெறும் அறிகுறிகள் இல்ல, இதுக்கு பின்னாடி இருக்கிற மனக்காரணங்களை நம்ம சரி செய்யணும்.
இது நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? இது கொஞ்சம் கஷ்டமா தெரியுதே.
அவங்க ஒரு சிம்பிள் பயிற்சி சொல்றாங்க. உங்களுக்கு முன்னாடி வந்த நோய்கள், உடல் உபாதைகள் எல்லாத்தையும் ஒரு லிஸ்ட் போடுங்க. அப்புறம் இந்த புத்தகத்தை வச்சோ இல்ல நீங்களே யோசிச்சோ அந்த நோய்களுக்கு என்ன மன காரணம் இருந்திருக்கலாம்னு பாருங்க. ஏதாவது பேட்டர்ன் தெரியுதான்னு கவனிங்க.
ஓ.
அவங்களே ஒரு உதாரணம் சொல்றாங்க. அவங்களுக்கு அடிக்கடி கழுத்து வலி வருமா. கழுத்துங்கிறது பிரச்சனைகளை ஏத்துக்கிற, வளைஞ்சு கொடுக்கற தன்மைய குறிக்குதாம். அவங்க அப்போ ரொம்ப பிடிவாதமா மத்தவங்க சொல்றத கேட்காம இருந்ததால அந்த வலி வந்திருக்கு. எப்போ அவங்க தன்னோட சிந்தனையில கொஞ்சம் நெகிழ்வுத்தன்மை கொண்டு வந்து மத்தவங்க பார்வைய அன்பா புரிஞ்சுக்க ஆரம்பிச்சாங்களோ அப்போ கழுத்து வலி நின்னுடுச்சாம். இப்ப கூட கழுத்து கொஞ்சம் இறுக்கமா இருந்தா நான் எங்க பிடிவாதமா இருக்கேன்னு அவங்களே கேட்டுப்பாங்களாம். இது ஒரு நல்ல சுய ஆய்வு முறை பாருங்க.
ஆமா, இது சுவாரஸ்யமா இருக்கு. சரி, இந்த எதிர்மறை பழக்கங்களை கண்டுபிடிச்ச பிறகு அதை மாத்துறது எப்படி? சும்மா நான் பாசிட்டிவா இருக்க போறேன்னு சொன்னா போதுமா?
அது மட்டும் பத்தாதுன்னு சொல்றாங்க. அஃபர்மேஷன் சொல்றதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஸ்டெப் இருக்கு. அது என்னன்னா, அந்த நோய்க்கான அல்லது பிரச்சனைக்கான தேவைய மனசுல இருந்து முதல்ல எடுக்கணும். இது கொஞ்சம் ஆழமான கருத்து.
தேவையா? நோயில என்ன தேவை இருக்க போகுது?
பாருங்க, ஒரு தோட்டத்துல களை இருக்குன்னா மேலோட்டமா வெட்டினா அது திரும்ப முளைக்கும். வேரோட புடுங்கணும் இல்லையா? அது மாதிரிதான் நோயை உருவாக்குன ஒரு ஆழ்மன தேவை இருக்கலாம். இப்போ ஒருத்தருக்கு புகைக்கிற பழக்கம் இருக்கலாம், இல்ல தலைவலி, இல்ல அதிக எடை. இந்த பிரச்சனை இருக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கலாம். உதாரணமா மத்தவங்க கவனம் கிடைக்கணும், இல்ல தன்னைத்தானே தண்டிச்சுக்கணும், இல்ல ஒரு பாதுகாப்பின்மை உணர்வு, இப்படி ஏதோ ஒண்ணு. அந்த தேவை என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு அதை விடுவிக்க நம்ம தயாரா இருக்கணும். அந்த தேவை போயிட்டா அதோட வெளிப்பாடான நோயும் போகும்னு அவங்க சொல்றாங்க.
ஓஹோ, அப்ப அந்த மாற்றத்துக்கான செயல்முறை எப்படி? அந்த தேவையை விடுவிச்சு புது பழக்கத்தை எப்படி உருவாக்குறது?
அவங்க ஒரு 3 படி செயல்முறை சொல்றாங்க. 1, முதல்ல அந்த உடல் பிரச்சனைக்கான மன காரணத்தை கண்டுபிடிங்க. இந்த புத்தகத்துல இருக்கிற லிஸ்ட பார்க்கலாம், இல்ல அமைதியா உட்கார்ந்து இத உருவாக்குற எண்ணம் என்னான்னு உங்களுக்கு நீங்களே கேட்கலாம். 2, அடுத்து உங்களுக்கு நீங்களே முடிஞ்சா சத்தமா சொல்லிக்கோங்க. இந்த நிலையை உருவாக்கிய என் உணர்வில் உள்ள இந்த பழக்கத்தை, உதாரணமா விமர்சிக்கும் பழக்கத்தை, மனக்கசப்ப விடுவிக்க நான் தயாரா இருக்கிறேன். இந்த தயாரா இருக்கிறேங்கிறது முக்கியம். மூணாவதா, புதுசா ஒரு நேர்மறை எண்ணத்தை, அஃபர்மேஷனை திரும்ப திரும்ப சொல்லுங்க. இது அந்த பழைய நெகட்டிவ் எண்ணத்துக்கு பதிலா இருக்கணும். உதாரணமா பயத்துக்கு பதிலா நான் பாதுகாப்பா இருக்கேன், பிரபஞ்சம் என்ன ஆதரிக்குது அப்படிங்கிற மாதிரி.
அந்த உடல்நிலைய பத்தி நினைக்கிறப்போ எல்லாம் இந்த 3 ஸ்டெப்பையும் திரும்ப செய்யணும்னு சொல்றாங்க. இது ஒரு தொடர்ச்சியான பயிற்சி.
சரி சரி.
இன்னொன்னு, குணமாகறதுல அன்பு, அமைதி, மகிழ்ச்சி, குறிப்பா சுய ஒப்புதல், செல்ஃப் அப்ரூவல், இதோட முக்கியத்துவத்தை அவங்க ரொம்ப வலியுறுத்துறாங்க. நம்மள நாமே ஏத்துக்கிட்டு அன்பு காட்ட ஆரம்பிக்கும் போது ஒரு உள் அமைதி வரும். அந்த அமைதியும் சந்தோஷமும் நம்ம வாழ்க்கையில நிறையும் போது நோய்களும் தானா விலகிடும்னு அவங்க நம்பிக்கை. அவங்களோட அன்பான சிகிச்சை தியானத்துல கூட, என் உள்ளத்தின் மையத்தில் எல்லையற்ற அன்பின் ஊற்று உள்ளது. இந்த அன்பு இப்ப வெளிவரட்டும். அது என் இதயம், உடல், மனசு எல்லாத்தையும் நிரப்பட்டும். நான் என்னையே நேசிக்கிறேன்னு வரிகள் வரும். இது தன்னன்பு எவ்ளோ முக்கியம்னு காட்டுது.
நீங்க முன்னாடி சொன்ன மாதிரி இந்த உடல் மன தொடர்பு ரொம்ப விரிவானதுன்னு சொன்னீங்க. வேற உதாரணம் இருக்கா? ஆமா.
இந்த புத்தகத்துல முதுகுத்தண்டு சீரமைப்பின்மை பத்தி ஒரு பகுதி இருக்கு. அதுல ஒவ்வொரு முதுகு எலும்பும் உடம்புல எந்த பாகத்தோட, எந்த உறுப்போட, எந்த உணர்ச்சியோட தொடர்புல இருக்குன்னு ஒரு சார்ட் மாதிரி கொடுத்திருக்காங்க. உதாரணமா, தோள்பட்ட எலும்புகிட்ட இருக்கிற முதுகெலும்பு வந்து அன்பு, கொடுக்கல் வாங்கல், ஆதரவு இல்லைங்கிற உணர்வோட தொடர்புடையதா காட்டப்படலாம். இது அவங்க அப்ரோச் எவ்வளோ நுணுக்கமானதுன்னு காட்டுது. நாம அதுக்குள்ள ரொம்ப போக வேண்டாம். ஆனா உடல் மனசோட கண்ணாடிங்கிறது இது நல்லா சொல்லுது. அதே மாதிரி குழந்தைகளும் செல்லப்பிராணிகளும் கூட அவங்கள சுத்தி இருக்கிற பெரியவங்களோட மனநிலையால பாதிக்கப்படலாம்னு சொல்றாங்க. ஏன்னா அவங்க ரொம்ப ஓப்பனா இருப்பாங்க. அதனால அவங்களுக்காக அஃபர்மேஷன் சொல்லும்போது அவங்கள சுத்தி இருக்கிற பெரியவங்களோட மனசை சரி செய்யறதும் முக்கியம்னு சொல்றாங்க.
இந்த தன்னன்பு பத்தி திரும்ப திரும்ப பேசுறோம். கேட்க நல்லா இருக்கே. ஆனா நடைமுறையில எப்படி? நம்மள நாமே குறை சொல்றது சகஜமா இருக்கே. இதுக்கு என்ன வழி சொல்றாங்க?
ஆமா, முக்கியமான கேள்வி. தன்னன்பு தான் உங்க தத்துவத்தோட மையம். அதை வளர்க்க சில வழிகள் சொல்றாங்க. ஒண்ணு, உங்களையும் மத்தவங்களையும் குறை சொல்றத நிறுத்த முயற்சி பண்ணுங்க. உடனே நடக்காது, ஆனா கவனிச்சு நிறுத்த பழகணும். ரெண்டாவது, நீங்க எப்படி இருக்கீங்களோ அப்படியே உங்களை ஏத்துக்கோங்க. உங்க நிறம், உயரம், எடை, திறமை, குறை எல்லாத்தையும் சேர்த்து. மூணாவது, உங்களை முடிஞ்ச அளவுக்கு பாராட்டுங்க. சின்ன விஷயத்துக்கு கூட. விமர்சனம் உள்மனச உடைக்குமா, பாராட்டு அதை கட்டுமா. நாலாவது ஒரு பவர்ஃபுல் பயிற்சி. தினமும் கண்ணாடி முன்னாடி நின்னு உங்க கண்ணை பார்த்து நான் உன்னை நேசிக்கிறேன், நான் உன்னை உண்மையா நேசிக்கிறேன்னு சொல்லணும்.
கண்ணாடி முன்னாடியா?
ஆமா, ஆரம்பத்துல சங்கடமா பொய்யா தோணலாம். ஆனா தொடர்ந்து செய்ய செய்ய உங்க ஆழ் மனசு அதை நம்ப ஆரம்பிக்கும். நீங்க அதை உணர ஆரம்பிப்பீங்கன்னு சொல்றாங்க. நீங்க உங்களை எவ்வளோ நேசிக்கிறீங்களோ அவ்வளோ வாழ்க்கை உங்களுக்கு அதை திருப்பி கொடுக்கணும் உங்க கருத்து.
சரி, இந்த தன்னன்புக்கும் நம்ம ஆரோக்கிய பிரச்சனைக்கு நாமளே பொறுப்பேற்கிறதுக்கும் என்ன தொடர்பு? இது ஏன் எண்ணத்தால தான் வந்துச்சுன்னு நினைச்சா அது நம்மள குற்றவாளியா உணர வைக்காதா?
இது ஒரு நல்ல சந்தேகம். ஆனா ஹே சொல்ற பொறுப்பேற்பு வந்து குற்ற உணர்ச்சி பத்தி இல்ல. அது உங்களை தண்டிச்சுக்கிறதுல அது வந்து ஒரு எம்பவர்மெண்ட், ஒரு சக்தி நிலை.
அதாவது உங்க நோய்க்கோ பிரச்சனைக்கோ மற்றவங்களையோ விதியையோ வெளியில இருக்கிற சூழ்நிலையையோ குறை சொல்றதை நிறுத்திட்டு ஏன் எண்ணங்களும் நம்பிக்கைகளும் தான் என் அனுபவங்களை உருவாக்குதுன்னு ஏத்துக்கிறது. இது ஏன் சக்தி நிலைனா, உங்க எண்ணத்தை மாத்துற சக்தி உங்ககிட்ட இருந்தா உங்க அனுபவத்தையும் மாத்துற சக்தி உங்ககிட்ட தான் இருக்குன்னு அர்த்தம். நீங்க ஒரு பாதிக்கப்பட்டவர், விக்டம் இல்ல. உங்க வாழ்க்கையை நீங்களே உருவாக்க முடியுங்கிற உணர்வை இது கொடுக்குது. இதுதான் தன்னம்போட வெளிப்பாடு. உங்க நல்லதுக்கான சக்தியை நீங்களே கையில எடுக்கிறது.
ஓ, புரியுது.
இதா அவங்க ஆம் பிரபஞ்சம், எஸ் யூனிவர்ஸ்னு ஒரு கான்செப்டோட இணைக்கிறாங்க. அதாவது பிரபஞ்சம் இல்லைன வாழ்க்கை நாம எதை நம்புறோமோ, எதுல கவனம் செலுத்துறோமோ அதுக்கெல்லாம் ஆம்னு சொல்லுதான். நீங்க என்னால முடியாது, நான் எப்பவும் நோயாளின்னு நினைச்சா பிரபஞ்சம் அதுக்கும் ஆம்னு சொல்லி அந்த அனுபவத்தை கொடுக்கும். அதுக்கு பதிலா நான் ஆரோக்கியமா இருக்க தகுதியானவன், என் உடம்புக்கு அதையே குணப்படுத்திக்கிற சக்தி இருக்கு, நல்ல விஷயங்கள் எனக்கு நடக்கும்னு நீங்க நம்புனா பிரபஞ்சம் அந்த நம்பிக்கைக்கும் ஆம்னு சொல்லி அதை உங்க வாழ்க்கையில கொண்டு வரும். அதனால நாம என்ன மாதிரி ஆம்களை பிரபஞ்சத்துக்கிட்ட கேக்குறோம்னு கவனமா இருக்கணும். ஆரோக்கியத்துக்கும் சந்தோஷத்துக்கும் அன்புக்கும் ஆம் சொல்ல கத்துக்கணும்.
அருமை. அப்போ லூயிஸ் ஹேயோட உங்கள் உடலை குணமாக்குங்கள் புத்தகத்துல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கிய செய்தியை சுருக்கமா எப்படி சொல்லலாம்?
சுருக்கமா சொன்னா லூயிஸ் ஹேயோட மையச் செய்தி இதுதான். நம்ம எண்ணங்களும் நம்பிக்கைகளும் தான் நம்ம உடல் யதார்த்தத்தை உருவாக்குற சக்தி வாய்ந்த கருவிகள். நம்ம கிட்ட இருக்கிற எதிர்மறை மனப்பழக்கங்களா, அதாவது விமர்சனம், கோபம், மனக்கசப்பு, குற்ற உணர்ச்சி, பயம், இதையெல்லாம் கண்டுபிடிச்சு அத சுய அன்பு, சுய ஒப்புதல், மன்னித்தல், நேர்மறை உறுதிமொழிகள் மூலமா மாத்த முயற்சி பண்றது நம்ம உடல் மனநலத்தை மேம்படுத்தி குணமாகறதுக்கு உதவும். மிக முக்கியமா மாற்றத்துக்கான சக்தி எப்பவும் நிகழ்காலத்துல தான் இருக்குங்கிறத நாம மறக்க கூடாது.
ரொம்ப தெளிவா சொன்னீங்க. இந்த ஆழமான பார்வைக்கு நன்றி. கேட்கறவங்களுக்கும் நாங்க ஞாபகப்படுத்துறோம், இந்த புத்தகத்துல இருக்கிற கருத்துக்கள் சிந்திக்க தூண்டும். ஆனா இது மருத்துவ ஆலோசனைக்கு மாற்று கிடையாது. உங்களுக்கு உடம்புல பிரச்சனைனா கண்டிப்பா டாக்டரை பாருங்க. இதை வந்து உங்க உணர்வு, ஆன்மீக பயணத்துக்கான ஒரு வழிகாட்டுதலா எடுத்துக்கலாம்.
ஆமா, அதை தேர்ந்து சொல்றது நல்லது. இந்த கருத்துக்கள் உங்களை எப்படி உணர வைக்குது, உங்க அனுபவத்தோட இது எப்படி பொருந்துதுன்னு நீங்க கொஞ்சம் ஆழமா யோசிச்சு பாருங்க. இது ஒரு சுய கண்டுபிடிப்பு பயணம் மாதிரி.
சரி, கடைசியா உங்களை யோசிக்க வைக்கிற ஒரு கேள்வியோட முடிக்கலாம். லூயிஸ் ஹே சொல்ற மாதிரி உங்க மனப்பழக்கங்களை நீங்க உத்து பார்த்தா இன்னைக்கு இந்த நிமிஷத்துல நீங்க மாத்த நினைக்கிற ஒரே ஒரு மனப்பழக்கம் எதுவா இருக்கும்? அந்த ஒரு சின்ன மாற்றத்தை ஆரம்பிக்கிறது உங்க ஒட்டுமொத்த நல்ல வாழ்க்கைக்கு ஒரு புது தொடக்கமா அமையலாமா? யோசிச்சு பாருங்க.